யாரு காலங்காத்தால வீட்டு முன்னாடி வந்து நிக்குது?
யாரா? 6 மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தன் இந்த வீட்டை உங்களுக்கு வாடகைக்கு கொடுத்தானே, ஞாபகம் இருக்கா?
ஹவுஸ் ஓனரா? வாங்க ஹவுஸ் ஓனரே, தலையில முக்காடு போட்டோன்னா ஆள் அடையாளம் தெரியல. நல்லா இருக்கீங்களா? என்ன காலையில இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு?
என்னது காலையிலே வா? மணி எத்தனை நீ பாத்தியாமா? மதியானம் சாப்பாடு நேரமே வரப்போகு. சரி, வீட்டுல குடியிருக்கிறீல, காலையிலே எழும்பி வாசலை கூட்டி ஒரு கோலத்தை போட்டு வைப்போம். ஒரு இளவும் கிடையாது. இது வீடா இல்ல வேற என்னமா? வீட்டு முன்னாடியே இவ்வளவு குப்பையா கிடக்கு. இந்த வீட்டுல ஸ்ரீதேவி தங்குமா இல்ல மூதேவி வருமா? நாளை பின்ன நீங்க வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு எவனாவது வாடகைக்கு குடி வருவானா?
இந்த பாருங்க ஹவுஸ் ஓனரே, நீ வீட்டை தான் எனக்கு வாடகைக்கு விட்டுருக்கா. வீட்டு முத்தத்தெல்லாம் தூக்க வேண்டியது என் வேலை கிடையாது, பாத்துக்க.
ஓஹோ, அப்ப நீ வீட்டுல குடியிருப்பா, நான் வீடு முத்தத்தெல்லாம் தூத்து போடைக்கு கார்பரேஷன்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வரணுமோ?
நீ எங்க இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து தூத்து போடு, எனக்கு என்ன அதை பத்தி?
வாங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. உன் மரும எங்க மருமகளை கூடு. அவ தானே என்கிட்ட வந்து வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டு வாங்கினது.
மருமவ வீட்டுல இல்ல, அவ காலையில கிளம்பி வேலைக்கு போயிட்டா. சாயங்காலம் 5 மணிக்கு தான் வருவா. வேணும்னா சாயங்காலம் 5 மணிக்கு வந்து பாத்துடுங்க. எத்தை யார்கிட்டத்தை காலையில கிடந்து சண்டை போட்டு கிடக்குறிய?
என்னம்மா இப்பதான் மருமவ வீட்டுல இல்ல வேலைக்கு போயிருக்கான்னு சொன்னா இவன் என்னடானா உள்ள இருந்து வாரா?
அடடே, ஹவுஸ் ஓனரா? வாங்க ஹவுஸ் ஓனர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டுமா சின்ன பொண்ணு. நான் உன்கிட்ட வீடு வாடகைக்கு தரும்போது என்ன சொன்னேன்? தினமும் வீடு வாசலை கூட்டி பெருக்கி சுத்தமா வைக்கணும், கோலம் போடணும்னு எல்லாம் சொன்னேன்ல, ஏன் போடல?
ஐயோ, இதெல்லாம் வேற சொன்னாரோ, மறந்துட்டேனே. சரி ஹவுஸ் ஓனரை, கோவப்படாங்க. நாளையில இருந்து காலையில கரெக்டா நான் வீடெல்லாம் வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வச்சுறேன், சரியா?
சரி சரி, நாளைக்கு வந்து பாப்பேன். நாளையில இருந்து வீடு இப்படி குப்பையா கிடந்தேன்னா நாளையோடி நீங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிடணும். இந்த பாரு சின்ன பொண்ணு, உன் முகத்துக்காக தான் உங்க மாமியாரை சும்மா விடுங்க. உங்க மாமியார்ட்ட சொல்லி வை, தேவையில்லாம என்கிட்ட கிடந்து சண்டை போடப்படா நீ.
எத்தே என்னத்தே ஹவுஸ் ஓனர்ட்ட கிடந்தெல்லாம் சண்டை போட்டு கிடக்குறிய? நம்ம இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா? ஆமாட்டி, இவன் ஒரு ஆளு, இவன் வீட்டுல நம்ம வாடகைக்கு இருக்கணும். ஆளையும் மூஞ்சியும் பாரு. பேசாம கொடுத்த அட்வான்ஸ் பணத்தெல்லாம் திருப்பி வாங்கிட்டு வா, நம்ம வேற வீடு பார்ப்போம்.
பாத்தியா பாத்தியா உங்க மாமியார் எவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கா நீ.
எத்தே நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, நான் பேசிக்கிறேன். ஹவுஸ் ஓனரை நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்கிட்டாங்க. நான் எங்க அத்தை கிட்ட சொல்லி புரிய வைக்கேன். நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன்.
காப்பி கிப்பி எல்லாம் இருக்கட்டும், முதல்ல வாடகை எங்க? மாசம் முடிய போகுது, இன்னும் வாடகை வரல.
என்ன ஹவுஸ் ஓனரே சொல்றீங்க, இன்னும் வாடகை தரலையா? வாடகை நான் அப்பவே என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டேனே, அவர் உங்களுக்கு ஜிபே பண்ண என்ன சொல்லியிருந்தாரு. சரி ஹவுஸ் ஓனரை கோவப்படாங்க, கொஞ்ச நேரம் இதுல உட்காருங்க, நான் போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு வரேன். நான் என் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கேன், ரூபாயை ஜிபே பண்ணாவளா இல்லையா நீ.
சரி சரி, சீக்கிரம் கேளு. உங்க ஒரு வீட்லயே கிடந்து சண்டை போட எனக்கு நேரம் இல்லை. இன்னும் 10 வீடு எனக்கு வாடகை வாங்க போனோம்.
சரி ஹவுஸ் ஓனரை, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, நான் வந்துடுறேன்.
வீட்டை வாடகைக்கு மட்டும் எடுத்துக்கிட்டானுவ, ஒரு பைய வாடகை ஒழுங்கா தரதில்ல.
இந்தாங்க ஹவுஸ் ஓனரை, காப்பி அடுப்புல வச்சிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆகும் கொதிக்கிறதுக்கு. அது வரைக்கும் இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு இருங்க.
ஆமா, கொய்யாப்பழம் யாது கடையில வாங்கினதா?
என்ன ஹவுஸ் ஓனரே, வீட்டுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய மரத்தை வச்சிருக்கிறியா, எவ்வளவு காய் கிடக்கு, இதெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் போய் கடையில போய் வாங்க போறேன்?
ஓஹோ, உங்களுக்கு வீடை வாடகை விட்ட வீட்டுல உள்ள மரத்துல உள்ள காயெல்லாம் பறிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பீங்களோ? நாங்க கஷ்டப்பட்டு மரத்தை வளர்த்து வைக்கணும், நீங்க வந்து காயை பறிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பீங்க.
ஆமா, இவன் கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சுட்டான், அது தன்னால வளர்ந்து நிக்கு. டெய்லி தண்ணி நாங்களாக ஊத்திட்டு இருக்கோம். மீன் கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி எல்லாத்தையும் தினமும் ஊத்தி ஊத்தி அதுக்கு உரமா கொடுத்து இவ்வளவு தூரம் அதுக்கு ஆச்சரி கிடக்கு. இவரு கஷ்டப்பட்டு வளர்த்தாராம், கஷ்டப்பட்டு.
ஆமா, நீங்க வாடகைக்கு வந்து 6 மாசம் தானே ஆகுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் எவன் தண்ணி ஊத்துனா?
அதுக்கு முன்னாடி வாடகைக்கு இருந்தவே தண்ணி ஊத்திருப்பாவ. நாங்க வரும்போது மரத்துல ஒரு காய் கிடையாது. நாங்க வந்து கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் தண்ணி ஊத்தி பாத்துக்கிட்டனால தான் இவ்வளவு காய் கிடக்கு தெரியுமா? மருமலை, என்னத்துக்கு நீ இவருக்கு கொய்யாக்காயெல்லாம் பறிச்சு கொடுக்கா? கொய்யாக்காயை வாங்கினமா தின்னமானி இல்லாம தேவையில்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்கான் பாரு.
என்னம்மா வாய் ஓவரா பேசிட்டு இருக்கு? நான் இந்த வீட்டோட ஓனர், அத முதல்ல ஞாபகத்துல வச்சு பேசுங்க என்கிட்ட.
நாலு முடிய நாலு எலும்பு தான் இருக்கு. இவரு ஓனரா ஓனர். சரி ஹவுஸ் ஓனரை, கொய்யாக்காய் வேண்டாம்னா விடுங்க, நான் போய் காப்பியை கொண்டு வரேன்.
கொண்டாமா கொய்யக்காய, என் மரத்துல உள்ள கொய்யக்காய நான் ஏன் வேண்டாம்னு சொல்ல போறேன்?
எல்லாம் இந்த மனுஷனை சொல்லணும். வாடகை ரூபாயை அனுப்பாம என்ன செஞ்சுட்டு இருக்காரு? இந்த ஆளு நடனா தேவையில்லாம இங்க வந்து சத்தம் போட்டு கிடக்காரு. ஹலோ, என்னங்க?
என்னம்மா சின்ன பொண்ணு?
என்னங்க, வீட்டு வாடகை ரூபாயை ஜிபே பண்றேன்னு சொன்னீங்கல்ல, பண்ணுனீங்களா இல்லையா? ஹவுஸ் ஓனர் இங்க வந்து சத்தம் போட்டு கிடக்காரு.
அச்சச்சோ, அன்னைக்கு ஜிபே பண்ணேம்மா, ஜிபேல வந்து அவருக்கு போவே இல்லை. நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போச்சு. சரி சரி, நீ ஏதாவது பேசி அவர்கிட்ட சமாளி. நான் சாயங்காலம் வரும்போது ரூபாயை எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன் அவர்கிட்ட.
என்னங்க நீங்க இதெல்லாம் முதல்ல பண்ண மாட்டீங்களா? ஜிபே ஒர்க் ஆகலன்னா அன்னைக்கு அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியதானே? இப்ப தேவையில்லாம வந்து கிடந்து சத்தம் போட்டு கிடக்காரு. சுத்தி உள்ளதெல்லாம் பார்த்தா நம்மள என்ன நினைப்பாவ?
சரிம்மா, கோவப்படாத, வேலை டென்ஷன்ல மறந்துட்டேன். சரி சரி, இன்னைக்கு எப்படியும் எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன். சரியா? அவர்கிட்ட நீ சொல்லு.
சரி சரி, மறக்காம எடுத்துட்டு வாங்க, நான் அவர்கிட்ட சொல்லுவேன். சோபா. சரி, காப்பியை கொண்டு கொடுத்து ஹவுஸ் ஓனர்ட்ட நைஸா பேசி சாயங்காலம் தாரேன்னு சொல்லி சமாளிப்போம். இந்தாங்க ஹவுஸ் ஓனர், காப்பி எடுத்துடுங்க. இந்தாங்க ஹவுஸ் ஓனர், காப்பி எடுத்துடுங்க.
ம் ம். சரி, வாடகை ரூபா என்னாச்சு? கேட்டியா உன் புருஷன்ட்ட?
ஆமா ஹவுஸ் ஓனரை இப்பதான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் உங்களுக்கு ஜிபேல அனுப்புனாராம், ஜிபே ஒர்க் ஆகல போகல அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு எப்படியும் சாயங்காலம் வரும்போது எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட தந்துட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு. சாயங்காலம் கொண்டு வந்து தந்துருவாரு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க ஹவுஸ் ஓனரை.
இந்த பாரு சின்ன பொண்ணு, இதுதான் முதல்ல கடைசியமா இருக்கணும். அடுத்த மாசத்துல இருந்து 5ஆம் தேதிக்குள்ள வாடகை டானி வந்துடணும். அப்படி தர முடியலன்னா தயவு செஞ்சு வீட்டை காலி பண்ணிட்டு போயிருங்க.
சரி ஹவுஸ் ஓனரை, நீங்க காப்பியை குடிங்க. அடுத்த மாசத்துல இருந்து டானி 5ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு வாடகை வந்துடும். ஆமா, வந்ததுல இருந்தே வீட்டை காலி பண்ணிரு காலி பண்ணிருல சொல்லிட்டு கிடக்கான். பெரிய வசந்த மாளிகை கட்டி வச்சிருக்கான்னு நினைப்பு. எத்த எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறியா? கொஞ்சம் சும்மா இருங்க. அவரு நம்ம ஹவுஸ் ஓனர். நீ சும்மா இரு மருமலை. ஒரு காங்கிரீட் வீடு கட்டேக்கு வழி இல்ல, ஓட்டு வீடை போட்டு வச்சிருக்கான். ஓட்டு வீடு ஒவ்வொரு மழைக்கும் வீடு ஃபுல்லா ஒளிவிட்டே இருக்கு. இதை சரி பண்ணுனா சரி பண்ணக்கு வழி இல்ல. பேசுதான் பேச்சு. வீட்டுக்கு ஒரு பைப் கனெக்ஷன் எடுத்து வச்சிருக்கானா, தினமும் தண்ணிக்கு வெளியில போய் நாலு பேர் சண்டை போட்டு தண்ணி எடுக்க வேண்டியதா இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து கரண்ட் ஒரு நாளைக்கு 10 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஈபி கரண்ட் கேட்டா உயரெல்லாம் இத்து போய் கிடக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒயர். உங்க ஹவுஸ் ஓனர்ட்ட சொல்லி உயர மாத்த சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அதை உனக்கு சரி பண்ண வக்கு இல்ல. ஏதோ பாவம் பார்த்து போனா போட்டுன்னு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நாங்க இந்த வீட்டுல வாடகைக்கு இருந்தா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கா.
என்னது பாவம் பார்த்து இந்த வீட்டுல நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்களா? அப்படி ஒரு பாவம் பார்க்க வேண்டாம். இந்த மாசத்தோட வீட்டை காலி பண்ணிட்டு போங்க, நான் வேற ஆளை கூடி வச்சுக்கிறேன்.
ஆஹா, இவன் சொல்ல சொல்ல கேட்க மாட்டான். உன்ன இந்த பக்கம் வா மருமலை. என்கிட்டே தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறியா?
ஐயோ, என் மண்டை போச்சே, காப்பி கப் எடுத்து கிளவி மண்டையிலே போட்டுட்டாளே அம்மா.
எத்தை என்னத்தை இப்படி பண்ணிட்டியே? நீ சும்மா இரு மருமலை. இவனுக்கெல்லாம் பேசினா புரியாது, இப்படி சொன்னாதான் புரியும். ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் ஓனர், இனிமே நம்மள இந்த வீட்டை காலி பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன். ஐயோ ஹவுஸ் ஓனர்.
ஐயோ சின்ன பொண்ணு, எனக்கு தலையெல்லாம் சுத்திட்டு ஒரு மாதிரி வருவோம், என்னைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ.
கவலைப்படாதுங்க ஹவுஸ் ஓனர், உங்களை நான் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் போட்டுறேன்.